Hello viewers, இனி நாம பார்க்க போறது One Piece episode 70, An Ancient Island, The Shadow Hiding in the Little Garden. Open பண்ணா நம்ம பயில தான் காட்டுறாங்க. அப்படியே கெத்தா கப்பல்ல வந்துட்டு இருப்பாங்களா. அப்போ லூஃபி இப்ப இருக்க கிளைமேட்டை பார்த்தா ஸ்னோ வராது போலியாமா, ஜோரோ வரவே வராதுமா. லாஸ்ட் டைம் ஸ்னோ வந்தப்பவே நம்ம ஜோரோ நல்லா தூங்கிட்டான். இந்த டைம் வந்தா மட்டும் உனக்கு என்ன தெரியவா போகுது, அப்போ நீ தூங்க தான் போறேம்மா. விவி என்ன சொல்லுவா, ஃபர்ஸ்ட் வந்த சீ வந்து கொஞ்சம் ஸ்பெஷலான சீ ஆமா, அதனால அங்க ஸ்னோ கண்டிப்பா வரத்தான் செய்யும்பா. ஏன்னா ரிவர்ஸ் மவுண்டன்ல 7 மேக்னெட்டிக் ஃபோர்ஸஸ் இருக்கு. அது ஒன்னொன்னு ஒன்னொன்னோட சிங்க் ஆகும்போது அந்த மாதிரி தான் ஆகும். ஆனா அதுக்காக எங்கேயும் ரிலாக்ஸ்டா இருக்க முடியும்னு சொல்ல முடியாது. ஆனா இவங்க முதல்ல வந்த மாதிரியெல்லாம் இந்த இடத்துல அந்த அளவுக்கு கலவரம் இருக்காது. ஆனா நார்மலா இருக்க சீயை விட இங்க அடிக்கடி கடல் கொஞ்சம் கரடு முரடா தான் மாறும். அதனால எப்பவுமே கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணுங்கிற மாதிரி தான் சொல்லுவா. அந்த டைம் நம்ம சஞ்சி ஸ்பெஷல் ட்ரிங்க்ஸ் எல்லாம் கொண்டு வருவானா, நம்ம ஆளுங்க அடிச்சு புடிச்சு குடிக்க ஓடுவாங்க. என்னாச்சுன்னு தெரியல, இவங்க எல்லாம் ஒன்னா இருக்கிறத பார்த்துட்டு விவி அசந்து போய் பாப்பா. ஏன்னா எல்லாம் ரவுண்ட் கட்டி உட்காந்து ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருப்பானுங்க. அந்த வாத்து முக்கிட்டு இருக்குமா, அதை புடிச்சு குடிக்க வைப்பானுங்க. கொஞ்சோண்டு குடிச்ச உடனே டேஸ்ட் சூப்பர்னு சொல்லி மொத்தத்தையும் உறிஞ்சு அடிச்சிரும். இதெல்லாம் குடிக்குமான்னு ஆச்சரியமா கேட்டுட்டு அடுத்தடுத்த கிளாஸ வச்சா சரக்கு சரக்கு சரக்குன்னு உறிஞ்சு இழுத்துரும். நம்ம பயலுகெல்லாம் இதை ஆச்சரியமா பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருப்பானுங்க. ஆனா விவி பார்த்துட்டு செமையா காண்டாவா. ஆமா இதெல்லாம் ஓகேவா இல்லையான்னு கூட தெரியல, ஏன் அவசரப்பட்டு குடிக்குதுன்னு கத்திட்டு இருப்பாளா. அந்த டைம் நமியும் ஒரு கிளாஸ கொண்டு வந்து நீட்டுவா. எல்லாம் கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க, அதுக்கான ரெஃப்ரெஷ் தான் இது, நன்னா குடியும்பா. அதெல்லாம் ஓகே தான். ஆனா அவளுக்கு என்ன கவலைன்னா இங்க அவ எந்த வேலையுமே பார்க்கல. அப்படி இருக்கும்போது எப்படி இவங்க கிட்ட ஃப்ரீயா வாங்கி சாப்பிடுறது கொஞ்சம் கில்ட்டியா இருக்கும். நமி அதெல்லாம் ஒரு பஞ்சாயத்து இல்ல, எங்க கப்பலே இப்படித்தான், இந்தா குடின்னு சொல்லி கொடுப்பா. இங்க அந்த வார்த்தை லிமிட்டுக்கு மேல குடிச்சிட்டு அப்படியே பேன்னு மல்லா கவுந்துரும். எல்லாம் பார்த்து சிரிச்சு விளையாண்டுட்டு இருப்பானுங்க. இதெல்லாம் பார்க்கும்போது விவிக்கும் நல்லா தான் இருக்கும். சோ இப்படியே ஜாலியா வந்துட்டு இருக்கும்போது சைட்ல திடீர்னு ஒரு டால்பின் ஒண்ணு ஜம்ப் பண்ணி போகுமா. அதை பார்க்கும்போது அழகா இருக்கும். வாவ் செம கியூட்னு சொல்லிட்டு இருக்கும் போதே இவங்க கப்பலுக்கு மேல பெரிய சைஸ்ல ஒரு டால்பின் பயங்கரமா ஜம்ப் பண்ணி போகும். லைட்டா அதோட வால் இடிச்சிருந்தா கூட போதும், நம்மாலே கப்பலு தவிடு பொடி ஆயிருக்கும். செஸ்ட் மிஸ். அதை பார்த்து அப்படியே வாயை பொளந்துருவானுங்க. லூஃபி என்ஜாய் பண்ணிட்டு இருப்பான் சம சம சமன்னு. ஆனா ஜாலியா இருந்த மத்தவங்க எல்லாம் என்ன பண்ணுவானுங்க, சட்டு புட்டுன்னு அங்க எங்கன்னு ஓடு ஓடுன்னு ஓடி கப்பல்ல வேகமா வேலையை பார்த்துட்டு இருப்பானுங்க. என்ன திடீர்னு சீரியஸ் ஆயிட்டானுங்கன்னு விவியே முழிப்பா. இப்ப என்னன்னா இவங்க கப்பல் ஸ்லோவா தானே போயிட்டு இருக்கு. அந்த பெரிய சைஸ் டால்பின் என்ன பண்ணும், மறுபடியும் ஒரு ஜம்ப போடுமா. லூஃபி இந்த வேவை யூஸ் பண்ணி நம்ம வேகமா போயிடலாமா. அதே மாதிரி அது குதிச்ச உடனே பெரிய சைஸ் அலை ஒண்ணு வரும். அதை யூஸ் பண்ணி சும்மா சல்லுன்னு போவாங்க. சோ இப்படி வேகமா போகும்போது லூஃபி எந்த டைரக்ஷன்ல போகணும்னு நம்ம கிட்ட கேட்ட உடனே அவ கரெக்டா அந்த லாக் போஸ வச்சு ரூட் சொல்லுவாளா. நம்ம பயலுலும் கப்பலை கரெக்டா டியூன் பண்ணி போய்கிட்டே இருப்பானுங்க. அப்படி இவங்க போன கொஞ்ச தூரத்திலேயே ஒரு ஐலாண்ட் ஒண்ணு பாப்பாங்க. உடனே அத்தனை பேத்துக்கு செம ஹாப்பி. நமி செக் பண்ணி பார்த்ததுல இதுதான் இவங்க வர வேண்டிய அடுத்த ஐலாண்டு. இந்த ஐலாண்டும் இதுக்கு முன்னாடி இருந்தா கேக்டஸ் ஐலாண்டு ஒன்னோட ஒன்னா புல் பண்ணுதுன்னு நல்லா தெரியுது. அதாவது அந்த லாக் போஸோட மேக்னெட்டிக் ஃபோர்ஸ். சார் ரைட், அப்ப அதான் நம்ம போக வேண்டிய ஐலாண்டுன்னு கன்ஃபார்ம் பண்ணி எல்லாம் கப்பலும் அந்த ஐலாண்டுக்கு நேரா விடுவாங்க. லூஃபிக்கெல்லாம் செம ஹாப்பி. ஏன்னா கிராண்ட் லைனோட செகண்ட் ஐலாண்டு இது. உள்ள பார்த்தா சரியான காடு. அப்படியே அங்க கட் பண்ணி வேற ஒரு தீவு ஒண்ணு காட்டுறாங்க. அந்த தீவே பார்க்க வித்தியாசமா இருக்கு, ஹோட்டல் போல. அங்க ஒருத்தன் பயங்கரமா டீ காஃபி எல்லாம் குடிச்சிட்டு இருப்பான். இவன் தான் மிஸ்டர் 3.
பரக்கு ஒர்க்ஸ்ல இவனும் ஒரு ஆளு. அப்ப அவன் கூட இருக்க ஒரு குட்டி பொண்ணு எனக்கு போர் அடிக்குதுன்னு சொல்லும். சரி போர் அடிக்குதுன்னா ஏதாச்சும் வேலை பண்ணுன்னு சொன்னா அதுவும் முடியாதாமா. அப்படின்னா வேற ஏதாச்சும் ஃபன்னா ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ண வேண்டியதானே. ஏன்னா இந்த மாதிரி ஒரு லாங்கான லீவ் எடுக்கிறதெல்லாம் இவன மாதிரி ஒரு ஆபீசர் ஏஜென்ட்டுக்கு பெரிய விஷயம். அதனால கிடைக்கிற டைமை நல்லா என்ஜாய் பண்ணிக்கணும். ஓகேவா? நான் ஓகே மிஸ்டர் த்ரீம்பா. உடனே அவன் பப்ளிக்ல எல்லாம் என்னோட கோட் நேம் வச்சு கூப்பிடாத, அப்ப நான் தான் மிஸ்டர் த்ரீன்னு எல்லாம் கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லுவான். ஆனா அந்த நன்னாரி பையன் மண்டைய பாத்தீங்கன்னா த்ரீன்னு சொல்லி முடியிலேயே டெக்கரேட் பண்ணி வச்சிருக்கான். இத பார்த்தா தெரியாதா மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டிய குமாரி. அப்ப அந்த பொண்ணு கையில ஒரு பேப்பரை வச்சுக்கிட்டே இருப்பான். ஏன் 3 நாளா அந்த பேப்பரை வச்சுக்கிட்டே இருக்க, என்ன மேட்டர்னு கேட்டா பாஸ்கெட் இருந்து ஒரு ஆர்டர் வந்துச்சுன்னு கேஷுவலா சொல்லிட்டு காட்டுவா. அடங்கொய்யால, அப்ப இவ்வளவு நாளா வந்த ஆர்டரை கையிலேவா வச்சுக்கிட்டு இருந்த, கொண்டா இங்கன்னு புடிங்கி படிச்சு பாப்பான். அதுல மிஸ்டர் அஞ்ச காலி பண்ணிட்டாங்கன்னு போட்டிருக்குமா. இவனுக்கு அஞ்சை விட ரெண்ட காலி பண்ணியிருந்தா தான் நெம்ப நெம்ப சந்தோஷமாமா. ஏன்னா அப்பந்தானே தலைவருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். அஞ்செல்லாம் காலி பண்ணா ஒன்னும் அவ்வளவு பெரிய விஷயம் எல்லாம் இல்லம்பா. ஏன்னா அவங்கிட்ட டெவில் ஃப்ரூட்டோட பவர் இருக்கு. ஆனா முட்டா பாயலாமா, ரொம்ப ரொம்ப ஓவர் கான்பிடென்ட், எதுக்குமே ஆக மாட்டானாமா. அதாவது டெவில் ஃப்ரூட்டை சாப்பிட்டவெல்லாம் அமேசிங் ஆக மாட்டான். அதை எப்படி கம்ப்ளீட்டா யூட்டிலைஸ் பண்ணணும்னு தெரிஞ்சா மட்டும்தான் அது ஒர்த்து, இல்லன்னா டோட்டல் வேஸ்ட். ஏன்னா சூப்பர் கிரிமினல்ஸ் எல்லாம் அவங்க சூப்பரான பிரெயினை யூஸ் பண்ணி தான் கிரைம்ஸ பண்ணுவாங்கம்மா. மொத்தத்துல மிஸ்டர் 5 அட்டாக் பண்ணது யாரு என்னன்னு கண்டுபிடிச்சு இவன் யாருன்னு காட்ட போறானாமா. அதான் நம்மளால தேடி இப்ப வர போறான். அப்படியே கட் பண்ணா கப்பல் சும்மா நீட்டா அந்த ஐலாண்டுக்குள்ள வருது. இடமே பார்க்க பட்டு பயங்கரமா பெருசா இருக்கு. அப்படி இருக்கும்போது எப்படி இதை லிட்டில் கார்டன் சொன்னானுங்க? பேருக்கும் ஐலாண்டுக்கும் செட்டே ஆகலையே. உசோப்புக்கெல்லாம் அள்ளு விடும். ஏன்னா இந்த காடு ரொம்ப ரொம்ப திக்கா இருக்காமா, அதனாலேயே ரொம்பவும் கேர்ஃபுல்லா இருக்கணும்னு சொல்லுவானா. அப்ப விவி சண்டே சொன்னதை யோசிச்சு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப கவலையா இருக்கும். ஏன்னா அவன் என்ன சொன்னான், இவங்க கிட்ட இருக்க லாக் போஸ் அடுத்தடுத்த ஐலாண்டா பாஸ் ஆகி அதுக்கப்புறம் தான் அலபாஸ்டாக்கு போவாங்க. அது வரைக்குமே இந்த வில்ல கூட்டம் இவங்களை எதுவும் பண்ணணும்னு அவசியமே இல்ல. போற வழியில இவங்களே காலியாயிருவாங்களாமா. ஏன்னா அந்த அளவுக்கு பயங்கரமான விஷயம் எல்லாம் நடக்க போகுதுன்னு இன்டைரக்டா சொல்லியிருப்பா. அதெல்லாம் சொன்ன உடனே உசோப்புக்கு அள்ளு விடும். அப்படின்னா மான்ஸ்டர்ஸ் எல்லாம் வருமா, ஏன் ஏன் அப்படி பீதியை கிளப்புறீங்கன்னு யாருக்கு தெரியும், வந்தா வந்ததுதான், போயிட்டே இருக்க வேண்டியதாங்கிற மாதிரி கேஷுவலா சொல்லுவாங்க. அதுக்கே நம்ம பயலுக்கு அள்ளு விடும். இதுல வேற அந்த லாக் போஸ் உடனே அடுத்த டைரக்ஷனுக்கு செட்டும் ஆகாது. அதனாலேயே அந்த தீவுல கொஞ்ச நேரத்துக்கு இருந்துதான் ஆகணும். இதுல இன்னொரு பஞ்சாயத்து என்னன்னா சாப்பாடு இவங்க கிட்ட சுத்தமா இல்ல. லாஸ்டா போன ஐலாண்ட்ல எதுவுமே கலெக்ட் பண்ணலையே. சோ இங்க தான் ஏதாச்சும் ட்ரை பண்ணுங்கிற மாதிரி சஞ்சய் சொல்லுவான். அப்ப அங்க ஒரு ரிவர் அப்படியே உள்ள போகும். எல்லாருமே ஆச்சரியமா பாப்பாங்க. உடனே லூஃபி இங்க ஒருவேளை பிபிக்யூ இருக்க வாய்ப்பு இருக்கும்பா. இந்த காட்டுக்குள்ள எவனாச்சும் பிபிக்யூ வச்சிருப்பானா? இப்போதைக்கு இவங்களுக்கு சாப்பாடு செய்ய எதெல்லாம் தேவையோ அதை தான் முதல்ல கலெக்ட் பண்ணி வைக்கணும். அப்பதான் இவங்க அப்புறமேட்டு சமைச்சு சாப்பிட முடியும். ஆனா பஞ்சாயத்து என்னன்னா நமி இங்க இருக்க பிளான்ஸ் எல்லாத்தையும் இது வரைக்கும் என்சைக்ளோபீடியாலேயே பார்த்தது இல்லையாமா. வித்தியாசமா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே பயங்கரமா சத்தம் கேட்கும். அதை கேட்டு நமியும் உசோப்பும் பயந்துருவாங்களா. வாவ் எவ்வளவு கியூட்டுன்னு சஞ்சி சொல்லுவான். என்ன தானே சொல்றேன்னு உசோப்பு லுக்கு விடுவானா. மூஞ்சி நான் நமிய சொன்னடா வெண்ணாம்பான். அது என்ன சத்தம்னு கேட்டவொடனே ஜஸ்ட் அ பேர்டுன்னு கேஷுவலா சொல்லுவான். ஆனா மேல இருந்து ஏதோ ஒண்ணு பயங்கரமா பறந்து வருமா. ஏன் என்ன பார்த்தா அப்படி பயப்படுறீங்க, என்ன மேட்டர்னு பின்னாடி திரும்புவான். அந்த பேர்டை பார்த்த உடனே பயந்து எஸ்கேப். அது பிடிக்க முடியலன்னா உடனே ரிட்டர்ன் பறந்து போயிரும். என்னங்கடா இது வித்தியாசமா இருக்கேன்னு பீதியானா லூஃபி இதோட டேஸ்ட் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேமா. பையன் கப்பலையும் பிளைட்டையும் தவிர எல்லாத்தையும் திம்பான் போல. அந்த டைம் திடீர்னு ஒரு வெடிக்கிற சவுண்டு, அப்படியே அந்த இடமே புகமண்டலமாகும். ஜங்கிள்ல இந்த மாதிரி எல்லாம் சத்தம் வருமாடான்னு ஒரு டவுட். ஆனா உசோப்பு ஒருவேளை இங்க எரிமலை இருக்குமோ, அப்ப அது வெடிச்சு நம்ம செதற போறோமான்னு சும்மா காட்டுத்தனமா தொண்டகிளிய கத்துறதோட அப்ப அங்க ஒரு பெரிய சைஸ் புலி ஒண்ணு வந்து பயங்கரமா நிக்கும். ஆத்தாடி எத்த தண்டின்னு பார்த்து பீதி ஆவாங்க. அப்படியே நம்மளால கப்பலை ஃபாலோ பண்ணி பின்னாடியே வரும். அந்த டைம் திடீர்னு என்னாச்சுன்னு தெரியல, ரத்தம் தெறிக்க தெறிக்க அங்கேயே சுருண்டு விழுந்து செத்து போயிரும். நமி எல்லாம் என்னாச்சு என்னாச்சுன்னு பார்த்து பயங்கரமா பதறுவா. ஏன்னா ஒரு பயங்கரமான டைகர் திடீர்னு ரத்தம் தெறிக்க தெறிக்க செத்து போயிருக்குன்னா இது என்ன நார்மலான விஷயமா? உசோப்பெல்லாம் கதறுவான், நம்ம கரையோரம் கூட போக கூடாது, நடக்கிறத பார்த்தா அப்படித்தான் இருக்குன்னு. நமியும் அதே தான் சொல்லுவா, நம்ம பேசாம கப்பல்லே இருந்து அந்த லாக் போஸ்ட் செட் ஆன உடனே இங்க இருந்து கிளம்பிடலாமா, அப்படி பண்ணாதான் இவங்க சீக்கிரமா அந்த ஐலாண்டை விட்டு எஸ்கேப் ஆக முடியும், அலபஸ்டாக்கு சீக்கிரமாவும் போக முடியும். சார் ரைட் அங்கேயே ஒரு இடத்துல நங்கூரத்தை போட்டு கப்பலை ஸ்டாப் பண்ணிடுவாங்களா. அப்ப லூஃபிக்கு செம பசி, அதனால சஞ்சய் கிட்ட ஏதாச்சும் செஞ்சு கொடுக்க சொல்லுவான். என்ன செய்யற ஐட்டத்துல காய்கறிகள் இருக்க கூடாதாமா, பைரட் லஞ்ச் மாதிரி ஏகப்பட்ட மீட்டை வச்சு செய்யும்பான். ஏன்னா நம்மால அட்வென்ச்சர் பண்ண போறேன்னு இன்டைரக்டா சொல்லுவான். நமிக்கெல்லாம் தூக்கி வாரி போடும், எங்கடா போற எரும மாடுன்னு பச்சை பச்சையா கிழிப்பா. வேறங்க அட்வென்ச்சருக்கு தான் நீங்க எல்லாம் வர்றீங்களே அப்படின்னு சந்தோஷமா இழிச்சுக்கிட்டே சொல்லுவான். நமிக்கு தெரிஞ்சு போச்சு, இந்த கிறுக்கு பைய இவ்வளவு ஜாலியா கிளம்புறான்னா இவனை இதுக்கப்புறம் தடுக்கவே முடியாதுன்னு. அங்க உசோப்பா அதுக்கு மேல கண்ணீர் விட்டு கதறுவான். ஏன்னா அத்தா தண்டி டைகரையே ஒரே அடியில போட்டு தள்ள மான்ஸ்டர் இங்க இருக்குது. அப்படி இருக்கும்போது இவங்க உள்ள போனா என்ன ஆகும்? அவனுக்கு அதை பத்தி எல்லாம் கவலை இல்ல. சஞ்சய் கிட்ட சாப்பாடு ரெடி பண்ணுன உடனே கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு போவான். பயலுக்கு அவ்வளவு ஆர்வம். உடனே விவி நானும் கூட வர்றேன்பா. உசோப்பு மிரண்டுவான், இது நீயும் போறியான்னு. நமி வண்ட வண்டையா திட்டுவா, நீ எல்லாம் போக கூடாது, இங்கதான் இருக்கணும்னு. ஏன்னா இவள சேஃப்டியா கொண்டு போய் சேர்க்கறதா இவங்க வேலையே. இவளே இந்த டேஞ்சரான இடத்துக்குள்ள போய் ஏதாச்சும் பஞ்சாயத்து ஆச்சுன்னா என்ன பண்றது? ஆனா அவளுக்கு அதை பத்தி சுத்தமா கவலையே இல்ல. இங்கேயே உட்கார்ந்துட்டு இருந்தா ஏதாவது ஒரு விஷயத்தை கற்பனை பண்ணிட்டே இருப்பாங்கல்ல, அதனால உள்ள போய் என்னன்னு பாத்துட்டு வரலாம், அதுக்குள்ள லாக் போஸ்டும் செட் ஆயிருங்கிற மாதிரி சொல்லுவா. லூஃபி கூட இருந்தா ஓகே தான், பட் இருந்தாலுமே விவிக்கு ரொம்ப ரொம்ப டேஞ்சரும்பாலா. அவ அப்பவும் கேட்க மாட்டான். ஒன்னும் பஞ்சாயத்துல என் கூட கருவும் வரும்னு சொல்லுவா. அதுவே சம வீதியில இருக்கும். அதை கூப்பிட்ட உடனே காட்டுத்தனமா கத்தும், எது நானும் வரணுமான்னு. அதை நீ சொன்ன விஷயத்தை கேட்டு சாக்காயி பேச முடியாம நின்னுட்டு இருக்கு, இதை கூட்டு போறியான்னு கேப்பா. சரி இப்ப 3 பேர் போறாங்கல்ல, எல்லாத்துக்குமே லஞ்ச் ரெடி பண்ணும். சஞ்சய் ஒரு பஞ்சாயத்துல நான் ரெடி பண்ணி தர்றேன்னு சும்மா சூப்பரா சாப்பாடு ரெடி பண்ணி கொடுப்பான். அப்படி இவங்க 3 பேரும் எடுத்துக்கிட்டு அந்த ஐலாண்டுக்குள்ள போக ரெடி ஆவாங்க. இப்ப என்னன்னா 2 பைரட்டுக்கான லஞ்ச், கருவுக்கு ஸ்பெஷலான ட்ரிங்கும் இருக்கு, இது போதுமே போலான்னு சொல்லிட்டு அடிச்சு புடிச்சு கிளம்புவாங்களா. நமி கத்துவா, சீக்கிரமா வந்து தொலைங்க, ரொம்ப நேரம் ஆக்கிறாதீங்கன்னு. நம்ம பையன் அதெல்லாம் பஞ்சாயத்து இல்லைன்னு சொல்லி குடு குடு குடுன்னு ஓடிடுவான். 2 பேருமே கொஞ்சம் அசந்து போய் பாப்பாங்க. இப்படி ஒரு இடத்துக்குள்ள போறான்னா அவளுக்கு தைரியம் ஜாஸ்தி தானே. நமிக்கு என்ன பயம்னா எனிமியோட ஆர்கனைசேஷன்ல இருந்து யாராச்சும் ஆளுங்க வந்திருந்தாங்கன்னா அதுவுமே பெரிய பஞ்சாயத்து தானே. அந்நேரம்னு பார்த்து ஜோரோ வந்து எனக்கு போர் அடிக்குது, நான் கொஞ்சம் வாக் போயிட்டு வரேன்பா. இது வாக்கான்னு இவங்களுக்கு பீதி ஆகும். ஜோரோவும் போறான்னா கப்பல்ல சேஃப்டி குறையும்ல. போறப்ப சஞ்சய் கூப்பிட்டு சொல்லிடுவான், கப்பல்ல சாப்பாடு கம்மியா இருக்கு, ஏதாச்சும் சாப்பிடுற மாதிரி அனிமல்ஸ் இருந்தா புடிச்சு கொண்டு வா, நமக்கு தேவைப்படும். உடனே சரின்ட்டு போக வேண்டியதானே. அதை விட்டுட்டு உன்னால பிடிக்க முடியாத அளவுக்கு ஒரு விஷயத்த நான் புடிச்சு கொண்டு வர்றேன்பா. அது நம்ம சஞ்சயோட ஈகோவை டச் பண்ணிரும். நான்சென்ஸ், என்னை விட பெருசா நீ புடிச்சிருவியா, முடியாதுங்கிற மாதிரி சொல்லி 2 பேரும் மாத்தி மாத்தி லுக்கு விடுவானுங்களா. கண்ணுல இருந்து எலக்ட்ரிக் ஷாக் எல்லாம் அடிக்கும். உடனே 2 பேத்துக்கு இப்ப போட்டி என்னன்னா, யார் அதிக கிலோக்கு மீட்டை கொண்டு வர்றாங்களோ அவங்க தான் பெரிய ஆளும்பா. எது கிலோவா, எத்தனை டன்னுன்னு கேளுடா பண்ணின்னு சோரோ சொல்லுவான். சோ இப்ப 2 பேத்துக்கு போட்டியாயி ஆளுக்கு ஒரு சைடா கிளம்பிட்டானுங்க. கப்பல்ல இருக்கிறது இவங்க 2 பேரும் மட்டும்தான். 2 பேரும் கதறி கதறி அழுவாங்க, ஏன்டா நம்ம கூட இருக்கவங்க எல்லாம் இப்படி இருக்காங்க, என்னால முடியலன்னு. ஒண்ணு கவலைப்படாத, அதான் நான் உன் கூட இருக்கனே சமாளி பொண்ணு. அப்படியே ஒரு ஓரமா ஒண்டி உட்கார்ந்துட்டு இருப்பாங்களா. அப்போ காட்டுக்குள்ள இருந்து டக்கு கத்துற சவுண்டு, என்ன இப்படி எல்லாம் சத்தம் கேக்குதுன்னு பீதி ஆவாங்க. அந்த டைம் நமிக்கு ஏதோ யோசனை வந்து குடு குடு குடுன்னு உள்ள ஓடுவா. உசோப்பு என்ன மட்டும் ஏமா தனியா விடுறேன்னு அடிச்சு புடிச்சவ கூடவே போவான். போனவ ஒவ்வொரு புக்கா இது இல்ல அது இல்ல அது இல்ல இது இல்லன்னு தட்டி விட்டுட்டே இருப்பான். என்னத்த லூசு தேடிட்டு இருக்கான்னு கேட்டா லிட்டில் கார்டனை பத்தி டீடைல்ஸ் ஏதாச்சும் புக்ல இருக்கான்னு செக் பண்றாளாமா. அதே நேரம் இங்க லூஃபியும் விவியும் உள்ளுக்குள்ள வேகமா வந்துட்டு இருந்தாங்கல்ல, அந்த டைம் ஸ்குவிட் மாதிரி ஏதோ ஒண்ணு பாப்பான். எடுத்து அவகிட்ட காட்டின உடனே இத பார்த்தா அமோனைட் மாதிரியே இருக்கும்பாலா. அந்த டைம் டம்மு டம்மு டம்முன்னு காட்டுக்குள்ள பயங்கரமான சவுண்டு. என்ன சவுண்டுன்னு அப்படியே நம்ம ஆளுங்க முழிப்பாங்க. அதே நேரம் இங்க சஞ்சய் அவன் பாட்டு வந்துட்டு இருப்பானா. அப்ப அவனை யாரோ ஃபாலோ பண்ற மாதிரியே ஒரு ஃபீலிங். ஒரு வேளை என்னோட இமேஜினேஷனா இருக்குமோ சார் ரைட் அவன் பாட்டுக்கு போவான். பார்த்தா அவனை ஃபாலோ பண்ணி ஒரு பெரிய சைஸ் டைனோசர் ஒண்ணு வந்துட்டு இருக்கு. அதோட எச்சி பட்டவனை தான் திரும்பியே பார்த்திருப்பான். வேகமா கடிக்க வருமா, ஜஸ்ட்ல எஸ்கேப் ஆயிருவான். அதுக்கப்புறம் கூட பயப்படாம என்கிட்டயே வந்து மோதுறியா கொய்யால உனக்கு எவ்வளவு தில்லுன்னு கத்துவான். அது அதுக்கு மேல கத்திக்கிட்டு நம்மால கடிக்க வரும். அப்படியே ஒரு ரொட்டேஷனை போட்டு அதோட வாயில ஒரே மிதி, அவ்வளவுதான். அந்த ஒரு அடியிலேயே பேன்னு படுத்துரும். அதே நேரம் இங்க ஜோரோவை காட்டுறாங்க. அவனுக்கு ஆப்போசிட்ல பெரிய சைஸ்ல காண்டாமிருகம் மாதிரியே ஒண்ணு டெரரா நின்னுட்டு இருக்கு. அதை பார்த்து பயப்படாம இதையெல்லாம் சமைச்சு சாப்பிடுவாங்களான்னு நின்னு யோசிச்சுட்டு இருப்பான். தலைக்கு தில்ல பாத்தீங்களா. அதே நேரம் இங்க நமி புக்கை தேடு தேடுன்னு பயங்கரமா தேடுவா. அட அந்த ஐலாண்ட பத்தி ஆல்ரெடி இங்க ஏதோ ஒரு புக்ல பார்த்ததா ஒரு ஞாபகம், அதான் எந்த புக்கா இருக்கும்னு தெரியாம தேடி எடுத்துட்டு இருக்கா. அப்ப நம்ம லூஃபி அங்க எதையோ பார்த்து என்னப்பா இந்த ஐலாண்ட்ல சீ கிங் எல்லாம் இருக்காங்கம்மா, அது சீ கிங் இல்லடா டைனோசர்னு சொல்லி செமையா பீதியாவா. ஆக்சுவலா இது ஒரு ஏன்ஷியன்ட் ஐலாண்டு. அதாவது இந்த ஐலாண்டோட டைம் மட்டும் டைனோசர் காலத்திலேயே ஸ்டக் ஆயிருச்சாமா. அண்ட் அது மட்டும் இல்லாம கிராண்ட்லைன்ல இருக்க தீவுங்களுக்கு எதுக்குமே எந்த ஒரு எக்ஸ்சேஞ்சஸுமே இல்ல. அதான் பொருள் மாற்றம் பண்ட மாற்றம்னு. ஏன்னா இந்த கடல்ல டிராவல் பண்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனாலேயே ஒவ்வொரு தீவுமே ஒவ்வொரு கல்ச்சர்ல இருக்கும். சிலதுங்க இந்த தீவு மாதிரியே இருக்கும், ஆனா சில தீவுங்க பயங்கர அட்வான்ஸ்டா இருக்குமாமா. பல ஆண்டு காலமா இப்படி ஒரு மாற்றத்திலேயே தான் மாறி மாறி இருக்குது. கிராண்ட் லைனோட கிளைமேட் வேற கண்டமேனிக்கு மாறிக்கிட்டே இருக்கும்ல, அதனாலதான் இந்த ஐலாண்டு இன்னும் டைனோசர் டைம்லயே இருக்குதும்பா. இவ்வளவு டெரரா அவ சொல்லிட்டு இருந்தா லூஃபி அதை பத்தி எல்லாம் கவலைப்படாம எமேசிங் எமேசிங் சூப்பர்னு சொல்லி பாஞ்சு போய் அது மேல போய் உட்காந்துக்குவான். அது மேல போய் ஏன்டா ஏறுறேன்னு கத்திட்டு கிடப்பான். அதே நேரம் இங்க நமி எப்படியோ புக்கை கண்டுபிடிச்சிட்டான் போல. உசோப்பு எப்பா உசோப்புன்னு கூப்பிட்ட உடனே கண்டுபிடிச்சிட்டியா, இங்க ஒரு பஞ்சாயத்தும் இல்ல, சரி புக்கை புரட்டு என்னன்னு பாப்போம்பா. அவளும் படிக்க ரெடி ஆவாளா. அதே நேரம் இங்க சஞ்சி அடிச்சானே டைனோசர், அது கேராயி விழுந்தது, மறுபடியும் எந்திரிச்சு அட்டாக் பண்ண வரும். பரவாயில்லையே என் அடியிலேயே எஸ்கேப் ஆயிட்டேன்னு மறுபடியும் ஒரு ஜம்ப போட்டு நடு மண்டையிலேயே நச்சுன்னு ஒரு அடி, அப்படியே தலை தரையோட போய் சொருகிக்கும். அதே நேரம் இங்க நம்ம ஜோரோ பார்த்த டைனோசருக்கு 3 கொம்பு இருக்குமா, நீயும் 3 நானும் 3, ஒரு கை பார்த்தலான்னு ஃபர்ஸ்ட் சண்டைக்கு ரெடியா நிப்பான். அடுத்த செகண்ட் ரெண்டு பேருமே வேகமா ஓடி வருவாங்க. வந்து முடிச்ச உடனே ஜோரோ அவன் மாட்டி கத்திய உள்ள வச்சுட்டு சோழியை முடிஞ்சுப்பான். போத்துன்னு சரிஞ்சு விழும். எங்க வந்து யாருகிட்ட? சோ இப்படி நம்மால பொழந்து கட்டிட்டு இருக்கும்போது அந்த ஐலாண்டுக்குள்ள பயங்கரமான ஒரு அதிர்வு. அப்ப ஏதோ ஒண்ணு படு பயங்கரமா கரு கருன்னு அப்படியே மூவ் பண்ணி வந்துகிட்டு இருக்கும். கண்ணெல்லாம் சிவப்பு கலர் லைட் எரியும். அதே நேரம் இங்க நமி இது ரொம்ப மோசம், இந்த ஐலாண்டு சரியில்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருப்பா. வந்த உருவம் நேரா நம்மால கப்பல்கிட்ட தான் வரும். ஆத்தாடி எத்தா தண்டி. அதை பார்த்த உடனே உசோப்பும் நமியும் ஐயோன்னு காட்டுத்தனமா கத்திட்டு இருப்பாங்க. சஞ்சி என்ன ஏதோ நமி கத்துற மாதிரி சத்தம் கேக்குதுன்னு யோசிப்பான். அதே நேரம் இங்க நமி அப்படியே புக்கை கீழே போட்டுட்டு பேத்தனமா பீதியில பேபேன்னு முழிக்கிறதோட இந்த எபிசோடுக்கு எண்டு காடு போட்டு முடிக்கிறாங்க.